ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் இருபத்தி எட்டாவது திருநாமம் மந்த்ஸ்மித பிரபாபூர மஜ்ஜத் காமேச மானசா. இதன் பொருள், புன்முறுவலாகிய ஒளி வெள்ளத்தில் காமேஸ்வரனது மனதை மூழ்கடிக்கச் செய்தவள். அம்பிகை சிதக்னி குண்டத்திலிருந்து வெளிப்பட்டவுடன் அழகிய புன்முறுவலுடன் காட்சியளித்தாள். அதனைக் கண்ட காமேஸ்வரனாகிய சிவபெருமானது மனம் அப்புன்முறுவலாகிய ஒளி வெள்ளத்தில் மூழ்கி திணறியது என வாக்தேவிகள் வர்ணித்துள்ளனர். முன்னர் நடந்த இந்த நிகழ்ச்சியை வாக்தேவிகள் நினைவுகூர்ந்து உரைத்தனர். மந்தஸ்மிதம் என்றால் புன்முறுவல் என்று பொருள். காஞ்சி மூககவி இயற்றிய முக பஞ்ச சதியில் நூறு பாடல்களில் அம்பிகையின் புன்முறுவலை வர்ணிக்கிறார். அந்த பகுதி மந்தஸ்மித சதகம் என்றே பெயர் பெற்றுள்ளது. நன்றி.